இந்த மாதத்தில் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
சங்கீதம் 66:12 வாசிக்கும் போது, செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று சொல்லி 12 கடைசியிலே நாம் வாசிக்கிறோம். செழிப்பான இடத்தில் நம்மை கொண்டு வந்து விடுகிற தேவன். இந்த 6ஆம் மாதம் ஒரு செழிப்பின் மாதமாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த மாதத்திலே ஒரு நல்ல செழிப்பை நமக்கு கட்டளையிடுவார். உடனே சொல்வோம்.
Hallelujah.
அதிலே 10ஆம் வசனம், 11ஆம் வசனம், 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, தேவனே எங்களை சோதித்து, தேவன் நம்மை சோதிக்கிறார். முதலாவது சோதனை, பின்பு செழிப்பு. அல்லேலூயா.
Hallelujah.
தேவன் நம்மை நடத்துகிற விதங்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். முதல்ல சோதனை. இயேசு ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதே சோதனையில தான் இருக்கிறாரு, ஆரம்பிக்கிறார். சோதனைக்கு பிறகுதான் சாதனை. அல்லேலூயா.
Hallelujah.
சோதனை, தேவனே எங்களை சோதித்து சோதிக்கிறார். ஒரு வேலைக்கு இல்லை நம்ம செல்லும்போது, அரசாங்க வேலைகளுக்கு செல்லும்போது பல சோதனைகளை வைக்கிறார். என்னுடைய அண்ணன் போலீஸாக இருந்தார். அவரை வேலைக்கு சேர்க்கும்போது 4000 பேர் வந்திருந்தாங்க. அதில் 48 பேர் தான் செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. மீதி பேரெல்லாம் அனுப்பிட்டாங்க. அதுபோல் நம்மை சோதித்து பார்க்கிறார். நம்மை பல விதங்களிலும் நம்முடைய விசுவாசம், நம்முடைய அன்பு, நம்முடைய பரிசுத்தம், நம்முடைய கிரியைகளெல்லாம் சோதித்து பார்த்து தான் நம்மை தெரிந்து கொள்ளுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆகவே அப்படிதான் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்மை தெரிந்தெடுத்த தேவன் நம்மை நடத்துவார், செழிப்பாய் நடத்துவார். சோதித்து அப்புறம் என்ன செய்தாராம்? வெள்ளியை புடமிடுகிறது போல புடமிட்டு, பல விதமான புடமிடுதல் நமக்கு உண்டாகிறது.
உடம்பு
வெள்ளி, தங்கம், வெண்கலம் இதெல்லாம் புடமிடுவார். இரும்பை கூட புடமிடுகிறார். ஆகவே தேவன் நம்மை பல விதங்களிலே புடமிட்டு பார்த்து, தாவீது சொன்னது போல, என்னை காலங்களில் என் இருதயத்தை புடமிட்டு பார்த்தோம் ஒன்றும் காணாதிருக்கிறீர் அப்படின்ற மாதிரி பல விதங்களில் நம்மளை புடமிட்டு பார்த்து தான் நம்மளை என்ன செய்றாரு, செலக்ட் பண்ணுறார். ஆகவே நாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எங்களை வலையில் அகப்படுது, வலையில் அகப்படுத்தி யோசேப்பு என்ன செய்தார்? ஜெயில் ஒரு வலை, அந்த வலையில போட்டு அவனை என்ன செய்தார்? அதுக்கப்புறம் தான் அவன் செழிப்புக்குள்ளே கொண்டு போனார்.
எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். பாருங்க, எல்லாம் தலையில தான் நினைச்சாங்க, பாரத்தெல்லாம் ஏற்றுவாங்க, தோளில் ஏற்றுவாங்க. ஆனால் இங்கே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய, எப்படி ஆண்டவர் நடத்துகிறார்? இடுப்புகளில் வருத்தமான பாரத்தை இடுப்பில் ஏற்றி விடுறார். எசேக்கியேல்ல ஒரு வசனம் இருக்கும், இடுப்பு நொறுங்க பெருமூச்சு விடு அப்படின்னு சொல்லி. அப்படின்னா அது ஜபத்தையும் காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஜபிக்க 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 நம்முடைய இடுப்பெல்லாம் ஒடுங்கும், நொறுங்கும். ஆகவே பாரமான பாரங்களை, பரமான கஷ்டங்கள், வருத்தங்கள், சஞ்சலங்கள், பாரங்களை ஏற்றி விடுகிறார். ஒரு மனுஷரை என்ன செய்கிறாங்கன்னா தலையின் மேல் ஏறி எல்லா ரோட்டில் தான் நடப்பாங்க, தரையில் தான் நடப்பாங்க.
ஏறி போக
ஆனால் மனிதரை என்ன செய்கிறார் ஆண்டவர்? நம்ம தலைமையில ஏறி போக பண்ணுறார். அவ்வளவு சோதனைகளை நம்ம சகிக்க வேண்டியதாக இருக்கு. தீயையும் தண்ணீரையும் பார்த்தீங்களா?
கலந்து கொண்டு.
அப்புறம் தீ, அப்புறம் தண்ணி, எல்லாம் பயங்கரமான சோதனை. தண்ணீரை கண்டா மக்கள் கும்பிடுறாங்க, ஏன்னா அதை அழிச்சிடும் மக்களை. தீயை கண்டா கும்பிடுறாங்க, அது அழிச்சிடும். ஆகவே இதெல்லாம் கடவுள், இதெல்லாம் ஒரு கடவுள், அழிக்கிற ஒரு கடவுள்னு சொல்லி அப்படி என்ன செய்றாங்க மக்கள், அந்த கடவுள் இதில் இந்த தண்ணியை ஒரு கடவுள் ஒன்றா வணங்குறாங்க. எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற நாட்களில் கூட அந்த நதியை இரத்தமாக மோசே மாற்றுவார். காரணம், இந்த நதியை என்ன செய்தாங்கன்னா எகிப்தியர் கடவுள் என்று கும்பிட்டாங்க. கடவுள் என்று கனமாக அதை கும்பிடுவாங்க. அதுக்கு மாலைகளெல்லாம் போட்டு அதுக்கு என்னவா பண்ணுவாங்க, கனம் பண்ணுவாங்க. அதனால தேவன் அதை அடித்தார் முதல்ல. அப்படியே அவங்க வணங்குகிற எல்லாமே அந்த 10 வாதைகளுமே அவங்களுடைய தெய்வங்கள். அதை தான் போட்டு என்ன செஞ்சார், ஒன்று ஒன்றா உடச்சி நொறுக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கி பார்வோனையும் அவனுடைய ஜனங்களையும் தண்ணியில் முக்கி விட்டார். ஆகவே சோதனைகள், பாடுகள், வேதனைகளை கடந்த பிறகுதான் ஒரு செழிப்பை தருகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு சோதனைகளை கடந்து வருகிற ஒரு வாழ்க்கை என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. பவுலை ஆண்டவர் அழைக்கும் போது நீ படப்போகிற பாடுகளையும் உனக்கு சொல்றேன்னு சொல்லி அதையும் சொல்றார்.
பேதுருவை பார்த்து சொல்றார், நீ முதிர் வயதில் உன்னை என்ன செய்வாங்க, விரும்பாத ஒரு இடத்துக்கு உன்னைய அழைச்சிக்கிட்டு போவாங்க என்று அவருடைய மரணத்தை குறித்து சொல்லுகிறார். தேவன் நம்மை நன்றாக அறிந்தவராக இருக்கிறார். ஆகவே அவர் நம்மை குறித்து முன்குறித்து தேவன் அந்த திட்டத்தின்படியே, அந்த சித்தத்தின்படியே, அவருடைய விருப்பத்தின்படியே நம்மை நடத்தி செல்வார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆகவே நாம் விட்டு கொடுத்து அவரோடு கூட நாம் செல்ல வேண்டும். அவரோடு கூட செல்ல வேண்டும். அவர் நம்மோடு கூட வருவார். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த கப்பலை நாம் பார்க்கும்போது, கப்பலோடு நீங்கள் பிரயாணம் பண்ணும்போது டால்பின் என்று சொல்லக்கூடிய ஒரு மீன் இருக்கு. அது அந்த கப்பல்ல நம்ம பின்னாலேயே வரும், பின்னாலேயே வரும், கப்பலோடு கூட சேர்ந்தே வரும். அதுக்கு இந்த கப்பலில் செல்கிறவர்கள் சில ஆகாரங்களை எல்லாம் போடுவார்கள். அது சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு கடைசி வரைக்கும் வரும். அதுபோல் இயேசு நம்மோடு கூட கடைசி வரைக்கும் வருவார். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த மாதம் 6ஆம் மாதம் முழுவதும் வருவார். அல்லேலூயா.
Hallelujah.
5 மாதமாக நம்மோடு வந்த தேவன் 6ஆம் மாதத்திலும் வருவார். நம்மை செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
எதிலெல்லாம் செழிப்பை நடத்துவார் என்று சொல்லி நாம் பார்ப்போம். முதலாவதாக உங்கள் வருமானத்தில் செழிப்பை தருவார்.
Amen.
ஓசியா 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை கொடிகளைப் போல படருவார்கள். அவன் வாசனை லீபனோனின் திராட்சரசத்தின் வாசனை போல இருக்கும் என்று வாசி. தானிய விளைச்சலை போல பாருங்க, திராட்சை செடிகளைப் போல. அது இதெல்லாம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தானியம், நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வருமானங்களை கொடுக்கக்கூடிய தானியங்கள் நல்ல வருமானத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. ஈசாக்கு தேசத்துல விதைத்த போது 100 மடங்கு பலன். ஈசாக்கு ஒரு மூடை விதைச்சார், ஒரு மூடை விதைச்சாரு, 100 மூடை அறுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு மூடை விதைத்தார், 100 மூடை அறுத்தார். அதுதான் ஆசீர்வாதம். இப்போ தேவன் நமக்கு நாம் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நல்ல ஒரு செழிப்பை தந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். உபாகமம் 28:12 சொல்கிறார், ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவோ நீ கைது செய்யும் வேலையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கவோ கர்த்தர் வானத்தை திறப்பா, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்று சொல்லு. ஆகவே கடன் கொஞ்சம் இருந்தாலும் கூட அதை அடைக்கவும் உதவி செய்வார்.
மேலும் மேலும் கடன் சுமைகள் பெருகாதபடிக்கு நம்மை ஆச்சரியமாய் நடத்துவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்தந்துள்ள தேவைகளை தந்து நம்மை நடத்துவார். நாம் கவலைப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நீதிமொழி 11:26 சொல்லப்பட்டிருக்கு, விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும்.
தங்கும்.
ஆமாம், விற்கிற பிள்ளைகள் இந்த பொருள்களை நாம் விற்கும்போது தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்.
சபிப்பார்கள்.
தானியங்களை கட்டி வைக்கக்கூடாது, விற்கணும். வேத வசனமும் ஒரு தானியம். அதை நம்ம என்ன செய்யணும்? மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், விற்று கொண்டே இருக்கணும். அது இலவசமான ஒரு இந்த அரசாங்கம் இந்த மானியம் கொடுக்குற மாதிரி அதை நம்ம இலவசமாக ஜனங்களுக்கு தானியங்களை கொடுக்கணும். யோசேப்பு வந்து ஜனங்களுக்கெல்லாம் தானியங்களை என்ன செய்தான்? கொடுத்தான். அதுபோல் நல்ல தேவன் நமக்கு நல்ல தானியங்களை தருகிறான். நாமும் மற்றவர்களுக்கு நல்ல தானியங்களை கொடுக்கணும். விற்கிறவனுடைய தலையின் மேல் என்ன வரும்? ஆசீர்வாதம், செழிப்பு வரும், செழிப்பு வரும். நம்ம ஆண்டுடைய வசனங்களை விதைக்க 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 நமக்கு என்ன வரும்? செழிப்பு வரும், செழிப்பு வரும். ஊழியம் செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் கனப்படுத்துவா, விசேஷித்த விதமாக செழிப்பாய் நடத்துவா. ஒரு கடைக்காரர் இருந்தார். அந்த கடைக்காரர் கர்த்தரை அறியாதவராக இருந்தார். அவருக்கு நிறைய நண்பர்கள் இருந்தார்கள். ஆகவே மாலை நேரங்களில் அவர்களோடு சேர்ந்து குடிக்கவும், பல கெட்ட பழக்கங்களில் ஈடுபடவும், நல்ல பெரிய கடை வைத்து நடத்தி வந்ததுனாலே நல்ல பணம் இருந்தது, நல்ல வருமானம். அதெல்லாம் வீணாக செலவு பண்ணி செலவு பண்ணி கடைசியில் கடையை நஷ்டத்தில் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு கடையை மூடிட்டார். மூடினோடனே பிறகு அவருக்கு மன உளைச்சல் உண்டாச்சு. அதனால அவர் வியாதிப்பட்டவர் பட்டு ஆஸ்பத்திரியில் போய் சேர்ந்தார். ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு உனக்கு மனநோய் தான்ப்பா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்படி செய்து இப்படி செய்துங்கிறார். கடைசியில் ஒரு ஊழியக்காரர் அங்கே ட்ராக்ஸ் கொடுத்தார். கொடுத்தபோது அதை வாங்கி படித்தார். மறுபடியும் அடுத்த வாரத்தில் அவர் போனபோது அவரை விசாரித்தார் அந்த பாஸ்டர். அப்போ அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் சொன்னார். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் நல்லா இருப்பது, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்.
செழிப்பான்.
நீதிமொழி 28:25, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்.
செழிப்பான்.
நீதிமொழி 28:25 என்ற வசனத்தை எடுத்து அவருக்கு சொன்னார். சொல்லி ஒரு புதிய ஏற்பாடும் சங்கீதங்களையும் கொடுத்தார். இதை அவர் படித்தார். அப்படியே ஆண்டவரை அவர் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். பிற்பாடு அவர் விடுதலை பெற்று வீட்டிற்கு சென்றார்.
அக்கடையை ஆரம்பித்தார். மீண்டும் ஜெபித்து அந்த பாஸ்டர் மூலமாக கடையை ஆரம்பித்த போது கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் ஒரு போர்டை அங்கே போட்டார்.
செழிப்பான்.
போட்டதுன்னா எப்போ பார்த்தாலும் என்ன செய்வார், கர்த்தரை நம்புறோம் செழிப்பான், கர்த்தரை நம்புறோம் செழிப்பான், அதையே பார்ப்பார். பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ கடை வியாபாரம் நல்லா மறுபடியும் நடந்து அப்புறம் நல்லா செழிப்பாயிட்டார். அல்லேலூயா.
Hallelujah.
அதுபோல கர்த்தர் வருமானத்தில் நமக்கு நல்ல செழிப்பை தருவார். அல்லேலூயா.
Hallelujah.
ரெண்டாவது நம்ம கடன் சொல்வோம், சரீரத்தில் நல்ல செழிப்பை தந்து நடத்துவார். ஏசாயா 66:14 வாசிக்கிறோம், உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும் என்று வாசிக்கிறோம். எலும்புகள் செழிப்பாக இருந்தால் நம்முடைய சரீரமும் செழிப்பாக இருக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமாம், எலும்பு என்பது நம்முடைய சரீர ஆரோக்கியத்தை குறிக்கிறது. ஆகவே நம்முடைய எலும்புகள் பலமாக இருக்கும்போது நம்முடைய ஆரோக்கியம் குறையாமல், காலெல்லாம் வலிக்குன்றாங்க, கேட்டால் டாக்டர்கிட்ட போனால் கால் எலும்பெல்லாம் தேஞ்சு போச்சுன்றாங்க. அப்போ அதனால் எனக்கு வேதனையாக இருக்குது, என்னால் நடக்க முடியல, என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லி ஜனங்கள் சொல்கிறார். வேதனைப்படுகிறார், கஷ்டப்படுகிறார். வேதனைகள், வியாதிகள் வேதனை கொடுக்கிறது. அந்த ஸ்திரீ 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பார்க்கிறோம். அவள் அதிகமான வேதனையோடு கூட இயேசுநாதருடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமடைந்தாள். அவள் இயேசுநாதரிடத்தில் வரும்பொழுது அவள் ஒன்றுமே சொல்லலை, இல்லைங்களா? ஒன்றுமே சொல்லாமல் அவளிடத்துல வந்து என்ன செய்றா, வஸ்திரத்தை தொட்ட உடனே சுகமடைஞ்சார். டாக்டர்கிட்டலாம் போகும்போது சொல்லியிருப்பா, ஐயா நான் இப்படி வேதனைப்படுறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், அந்த டாக்டர்கிட்ட போனேன், இங்கே போனேன், அங்கே போனேன்னு சொல்லி 12 வருஷமாக நிறைய டாக்டர்கிட்ட போயிருக்கா. அங்கெல்லாம் போனேன், அவங்கள்ட்டலாம் மருந்து வாங்கி சாப்பிட்டேன், எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லியிருப்பான். டாக்டர்கிட்ட சொல்லியிருப்பான். ஆனால் இயேசு நாட்டை வரும்போது ஒன்றுமே சொல்லலை. அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை அறிந்திருக்கிறார், விருப்பங்களை அறிந்திருக்கிறார். நம்மை முன்னும் பின்னும் அறிந்தவர் இயேசு. அல்லேலூயா.
Hallelujah.
அவர் சகலத்தை அறிந்தவர். ஆகவே இந்த யோனாவை கப்பலில் போடுறதுக்கு முந்தையே மீன் என்ன செய்தார், ஆயத்தம் பண்ணிட்டார். அவன் நம்ம வார்த்தை கீழ்ப்படியாமல் என்ன செய்வான், போவான், இனிமே போன்னு சொன்னாங்க, போவான். அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால ஆண்டவர் அதுக்கு முந்தையே அந்த மீனை ஆயத்தம் பண்ணிட்டார். சரிங்களா? இவனை கடலில் போட்ட பிறகு மீனை ஆயத்தம் பண்ணான்னா அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் குடிச்சு மூக்கு வழியாக நாக்கு வழியாக தண்ணியெல்லாம் வந்து செத்து போயிருப்பான். அப்போ ஆண்டவர் முன்கூட்டியே அவனை பாதுகாக்க ஒரு மீனை ஆயத்தம் பண்ணினார். அதுபோல் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறார், சர்வ ஞானமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. சிலர் கேட்பாங்க, ஆதாம் ஏவாள் மறுதலிப்பாங்க, ஆண்டவரை விட்டு சாத்தான் கீழ்ப்படிந்து ஆண்டவரை விட்டு போயிடுவாங்கன்னு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி, அப்போ ஏன் அவங்களை உண்டாக்குனார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆண்டவருக்கு தெரியும். அதனால தான் உலக தோற்றம் முன்னே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லப்படும். ஆகவே ஆண்டவர் வந்து சகலத்தை அறிந்தவர். அறிந்துதான் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி ரட்சிப்பை கொடுத்தார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இன்றைக்கும் செழிப்பாக இருக்கிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாடுகளெல்லாம் பாருங்கள், எல்லா நாடுகளும் செழிப்பாக இருக்கு. அல்லேலூயா. ஆமாம், அவங்களுடைய நம்ம நாட்டுக்காரங்கெல்லாம் அங்கே தான் போய் கடன் வாங்குறாங்க. ஆகவே ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை செழிப்பாய் நடத்துவார். சரீரத்தில் நல்ல செழிப்பை தருவார். அல்லேலூயா.
Hallelujah.
வியாதியோடு வேதனையோடு பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் நல்ல விடுதலை கிடைக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
சரீரத்தில் ஒரு செழிப்பு உண்டாகும். ஏசாயா 58:11 வாசிக்கும். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலத்தில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்கும். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் நீரூற்றை போலவும் இருப்பாய்.
வற்றாத நதியை
ஊத்தங்கரையில் ஒரு ஆபீசர் இருந்தார். நான் அந்த நேரத்தில் ஊழியம் செய்யும்போது அவர் பேர் முத்துகிருஷ்ணன். அவர் வந்து இந்த இஓ என்று சொல்லுவார், எஜுகேஷனல் ஆஃபீஸராக இருந்தார். இஓஇன்னு சொல்லுவார், எஜுகேஷனல் ஆஃபீஸர் ஆஃப் எக்ஸ்டென்ஸ் ஆஃபீஸரா CEO.
CEO.
அப்போ அந்த நாட்கள் அப்படி சொல்லுவாங்க. அப்போ அவர் குடும்பத்தை சந்தித்தேன். சாரோட சொன்னேன், அவங்க சொந்தக்கார ஒருத்தர் மூலமாக அந்த குடும்பத்தை சந்திச்ச போது அந்த குடும்பத்தில் அவருக்கு 7 பிள்ளைகள், 5 பொம்பளை பிள்ளைகள், 2 ஆண் பிள்ளைகள். அதனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். லஞ்சமெல்லாம் நிறைய வாங்குவார். அப்புறம் ஆண்டவரை பற்றி சொல்லி அவருக்கு ஜெபம். இப்போ அவருடைய காலில் ஒரு அந்த நாட்களில் அவர் வந்து பச்சையப்பாஸ் கல்லூரியில் மெட்ராஸில் படிச்சிருக்கார். படிக்கும்போது அவருடைய காலில் எலும்புகளில் வியாதி வந்து இந்த முட்டுக்கு மேலே 4 இடத்துல ஓட்டை போட்டு அந்த உள்ள இருக்க மூளையெல்லாம் எடுத்திருக்காங்க. எடுத்து எலும்புக்குள்ளே இருக்கிற மூளையெல்லாம் எடுத்து கெட்டு போயிடுச்சான். அவருக்கு டெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு எலும்பு துண்டு வந்து அந்த நாட்களில் ரொம்ப நேரம் வச்சு ஆப்ரேஷன் பண்ணிலாம் நல்லா சுத்தப்படுத்தலாம் டைம் இல்லாமல் டக்குன்னு அதை மூடி விட்டுருவாங்க. அது ஒரு எலும்பு துண்டு இருந்திருக்கு.
அப்போ நான் அவருக்கு ஜெபம் பண்ணிட்டு அன்றைக்கி நைட்டில் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். காலையில் அவர் குளிக்கும்போது ஒரு புது துண்டை எடுத்து துவத்திருக்கார். அதில் நூல்கள் நீளமாக தொங்கிட்டு இருந்திருக்கு. அது வந்து அந்த இடத்துல அந்த எலும்புல சுற்றி எலும்பு இப்படி நீட்டு ஒரு கட்டு போட்டிருப்பார். கட்டு போட்டு இப்படியே தான் நடப்பார். அப்படியே அந்த எலும்பு வந்துருச்சு, அந்த எலும்பு துண்டு வந்துருச்சு, அந்த இதில் சுற்றி வந்துருச்சு. அப்புறம் வலிக்குதுன்னு பார்த்துருக்காரு, அந்த எலும்பு வந்து பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சு என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனீங்க ஐயா, எலும்பு வெளியே வந்துருச்சு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் நல்ல சுகமாயிட்டார், கட்டெல்லாம் போட மாட்டார். அல்லேலூயா. நல்ல சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. அப்படியாக எலும்புகள் கர்த்தர் என்ன செய்றார்? பலப்படுத்துகிறார். நம்முடைய எலும்புகள் நல்ல உரமுள்ள எலும்புகளாக, நல்ல சக்தி உள்ள எலும்புகளாக, பலமுள்ள எலும்புகளாக இருக்கும்போதே நம்முடைய சரீரம் நல்ல சரீரமாக இருக்கும். அல்லேலூயா. ஆமாம், அதில் ஒரு வசனம் கூட, நல்ல ஒரு வசனத்தை நான் நேற்று தினத்தில் வாசித்தேன். நீதிமொழி 15:30, நீதிமொழி 15:30, நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாகும். நற்செய்தி, நல்ல செய்தி. சுவிசேஷம் என்றால் நல்ல செய்தி, சு என்றால் நல்ல, விசேஷம் என்றால் செய்தி. இந்த நல்ல செய்தி எங்களை நாம் கேட்கும்போது, நல்ல செய்திகளை நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார்? நம்முடைய எலும்புகளை புஷ்டியாக்குகிறார். அல்லேலூயா. எதுக்காக வேதம் வாசிக்கிறோம்? எலும்புகள் புஷ்டியாவதற்காக. அல்லேலூயா. எலும்புகள் புஷ்டியாவதற்காக, சரீரம் செழிப்பாக காணப்படுவதற்காக, ஆரோக்கியமாய் காணப்படுவதற்காக, நல்ல தேகமாய் காணப்படுவதற்கு நம்ம வேதத்தை வாசிக்க வேண்டும். அல்லேலூயா. பின்னாட்கள் ஒரு டாக்டர் இருந்தார். அவர் என்ன செய்வார், நான் வர வியாதியஸ்தர்களெல்லாம் பார்த்து ஒரு புதிய படம் கொடுத்து, இதை நீ படிச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு வா அப்படிம்பார். ஒரு மாதம் கழிச்சு வா, அது வரைக்கும் இதை படித்து முடிச்சிடு ஒரு மாதத்துக்கு அப்படிம்பார். அவங்களும் வாசிச்சுட்டு வருவாங்களா, என்னம்மா செய்துங்கிறார். இப்போ ஒன்றும் வியாதி இல்லையா, நல்லா இருக்கிறோம். அவர் பேர் தாமஸ், அந்த டாக்டர் நல்ல மனுஷன். பாருங்க, அவர் அந்த தொழில் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு கூட விரும்பாம அப்போ ஒரு மாதம் கழிச்சு வர சொல்லுவாங்க. எல்லா டாக்டருமே சொல்லுவாங்க, இந்த மாத்திரையை சாப்பிட்டு மூணு நாள் கழிச்சு வா சொல்லுவாங்க. மறுபடியும் காசு வாங்குவாங்க. அவர் பாருங்க, புதிய படம் கொடுத்து ஒரு மாதம் படிச்சு ஒரு அலைய சொல்லுவாங்க, ஒரு மாதம் கழிச்சு வாங்க. அப்படியாக ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க நமக்கு நல்ல எலும்புகள் புஷ்டியாக இருக்கும். அல்லேலூயா. நீதிமானுடைய எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. மூணாவதாக கட்டு சொல்லுவோம், நம்முடைய வீட்டில் செழிப்பை தந்து நடத்துவார். நீதிமொழிகள் 16:11 வாசிக்கிறோம், செம்மையானுடைய கூடாரமோ செழிக்கும். கூடாரம் என்பது நம்முடைய வீட்டை காட்டுகிறது.
யாக்கோபை பார்த்து சொன்னார், இஸ்ரவேலே, உன் வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள், உன் கூடாரங்கள் அழகானவைகள் சொன்னார். கூடாரம், யாக்கோபு கூடாரவாசியாக இருந்தான், குணசாலியாக இருந்தான். அதுபோல கூடாரவாசிகள் நாமெல்லாம் நம்முடைய கூடாரங்களை செழிப்பாய் மாற்றுவார். அல்லேலூயா. ஆமாம், இன்றைக்கு அநேக வீடுகளை பார்க்கும்போது செழிப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, அப்படி இல்லையா, வீட்டுக்காருக்கு வேலை இல்லை, அதனால வீட்டில் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்படுறோம் என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வராது. இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா.
Hallelujah.
மாற்றி தருவார். இந்த மாதம் ஒரு செழிப்புள்ள மாதமாக கர்த்தர் மாற்றி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார்.
Amen.
ஆகவே அதை விசுவாசித்து நாம் அந்த செழிப்புகளை பெற்றுக்கொள்வோம்.
Amen.
ஆமாம், அப்படிப்பட்ட குறைவுகள் இருக்குமானால் நம்முடைய நிலைமைகளை ஆண்டவரிடத்திலே அறிவித்து அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். செழிப்பை தேவனிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எலியா அந்த சாரிபாத் விதவை வீட்டிற்கு போகும்போது அங்கே என்ன செய்யல, ஒன்றுமே இல்லை. சாரிபாத் விதவை ஒரு நல்ல சகோதரி, நல்ல ஒரு அம்மா, பரிசுத்தமான ஒரு அம்மா. ஆனாலும் அங்கே குறைவு தான் இருக்கிறார். அப்போ எலியா போனபோது அங்கே என்ன செய்யறது, செழிப்பு உண்டாய். அல்லேலூயா.
Hallelujah.
இதுபோல இயேசு நம்முடைய வீட்டிற்கு வந்தால் நம்முடைய வீடு செழிப்பாய் மாறும். அல்லேலூயா.
Hallelujah.
குறைவுகள் மாறும். நம்முடைய வாசஸ்தலங்களிலே குறைவை காண மாட்டான்னு சொல்லியிருக்கிறார் யோபுல.
Amen.
ஆகவே ஆண்டவர் விசாரித்து பார்த்தார்னா குறைவு இருக்காது. ஆமாம். ஆகவே 1 ராஜாக்கள் 17:14 வாசிக்கிறோம். எலியாவை கொண்டு சொன்னபடியே பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் போகவும் இல்லை.
குறைந்து
பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட செழிப்பை கொடுத்தார் கர்த்தர். இந்த மாதத்தில் நமக்கு செழிப்பான ஒரு மாதமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். செழிப்பான இடத்துல நம்மை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். நம்முடைய வருமானத்தில் செழிப்பை தருவார். நம்முடைய சரீரத்தில் நல்ல செழிப்பை தந்து நடத்துவார். நம்முடைய வீட்டில் ஒரு செழிப்பு கர்த்தர் தந்து நடத்துவார். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் தாமே செய்தியில் ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நம்ம கண்ணை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். சோத்திரம், சோத்திரம். அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு சோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளில் நம்முடைய பாதத்தில் அதிகாலை வேளை வர கிருபை செய்தீர். ஐந்தாம் ஆறாம் மாதம் கடந்த ஆறாம் மாதத்திலே முதல் நாளிலே பாதத்தில் வருகிறோம். இந்த மாதத்திலே நீர் கொடுத்த வாக்குத்தத்த செய்திக்காக சோதரம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விடுவேன் சொன்னீர். செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விடுங்க தகப்பனே. எங்களை செழிப்பான ஆண்டவரே வாழ்க்கையில நடத்துங்க. செழிப்பான வேலை, செழிப்பான வருமானம், செழிப்பான சரீரம், செழிப்பான ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே சோத்திரம். கூடாரம், பிள்ளைகளுடைய வீடுகள் செழிப்பு எல்லாத்தையும் செழிப்பாய் மாற்றுங்க. நம்முடைய பிள்ளைகள் வறுமையில தரித்திரத்தில் இருக்கக்கூடாதப்பா.
ஒரு செழிப்பு உண்டாகணும் ஆண்டவரே. அந்த அப்சாலுக்கு ஆண்டவரே தகப்பனிடத்தில் கேட்டபோது நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தது போல செழிப்பை கொடுங்க தாப்பா. உங்களுடைய பிள்ளைகளப்பா ஆசீர்வதிங்க தாப்பா. ரத்தம் கழுத்தளித்து காத்து கொள்ளுங்க. இஸ்ரவேல் சபாகித்த செழிப்பு பிள்ளைகள் வாழ்க்கையில் உண்டாவதா என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் தாழ்த்தி உடைய கரத்தில் கொடுத்து துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதா. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆ அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.